வாழ்க்கையின் மிகப்பெரிய போர் வாள்களாலோ துப்பாக்கிகளாலோ அல்லது வசவுகளாலோ வெல்லப்படுவதில்லை. மாறாக அது புத்தியால் மட்டுமே வெல்லப்படுகிறது. இந்த கலையை ஒருவன் கற்றுக்கொண்டால் அவனுக்கு முன்னால் எவ்வளவு பெரிய எதிரியும் முழங்காலிட்டு மண்டியிடுவான். ஆச்சாரியா சாணக்கியர் கூறுகிறார், எதிரியை தோற்கடிக்க நீ அவனைப் போல மாற வேண்டிய அவசியமில்லை. மாறாக அவனை விட மேலாக சிந்திக்க வேண்டும். பாருங்கள், சண்டை போடுவது, கெட்ட வார்த்தைகளால் திட்டுவது, அடிதடியில் இறங்குவது, இதையெல்லாம் மிருகங்கள் கூட செய்யும். மனிதனுக்கும் சிங்கத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், மனிதன் புத்தியால் தாக்குவான். இதுதான் சாணக்கிய நீதியின் மிகவும் ஆபத்தான வலிமை. சற்று யோசித்துப் பாருங்கள், உங்கள் எதிரி எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் நீங்கள் புத்தியால் ஒரு தந்திரத்தை செய்தால் அவன் தனது சொந்த வலிமையாலேயே தன்னை அழித்துக் கொள்வான். இதனால்தான் சாணக்கியர் சொன்னார், உங்களுக்கு ஆயுதமோ தடியோ தேவையில்லை என்று. உங்களிடம் தந்திரமான புத்தியும் பொறுமையும் இருந்தால் எதிரியை தொடாமலேயே நீங்கள் வீழ்த்திவிடலாம். இப்போது கேள்வி என்னவென்றால், எதிரியை எப்போதும் மண்டியிட வைக்கும் அந்த தந்திரங்கள் என்னென்ன? பெரிய சாம்ராஜ்யங்களை வீழ்த்திய மற்றும் சிறிய மனிதர்களையும் ராஜாக்களின் சிம்மாசனத்தை அதிர வைத்த அந்த ஆபத்தான நீதிகள் எவை? நண்பர்களே, உங்களுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோக்களை உருவாக்குகிறோம். எனவே இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு ஒரு அழகான கருத்தை பதிவிடுங்கள். சரி, இப்போது வீடியோவிற்குள் செல்வோம். இங்கிருந்துதான் நிஜமான கதை தொடங்குகிறது. சாணக்கியரின் முதலாவது ஆபத்தான தந்திரம் பொய்யான நம்பிக்கையை தருவது. இது கேட்பதற்கு ஆபத்தானதாக தோன்றலாம், ஆனால் அரசியலிலும் வாழ்க்கையிலும் இதுதான் வெற்றியின் உண்மையான திறவுகோல். உங்கள் எதிரி உங்களை நம்பத் தொடங்கிவிட்டால் அவனது தோல்வி உறுதி என்று சாணக்கியர் கூறுகிறார். ஏனென்றால் நீங்கள் அவனுக்கு ஒரு ஆபத்து இல்லை என்று அவன் நினைப்பான். அந்த நேரத்தில் நீங்கள் அவனுக்கு மிக நெருக்கமாகச் சென்று அவனது ஆட்டத்தை முடித்து விடலாம். வரலாற்றில் பல பெரிய மன்னர்கள் இந்த தந்திரத்தில் தான் சிக்கினார்கள். சிலருக்கு இனிமையான பேச்சு, சிலருக்கு பொய்யான உடன்படிக்கை, சிலருக்கு நட்பின் நாடகம். இவை அனைத்தும் ஏமாற்று வேலைகள்தான். எதிரி இந்த ஏமாற்று வேலைகளில் சிக்கிக் கொண்டால் அவனது அழிவு தானாகவே உறுதியாகிவிடும். இரண்டாவது தந்திரம் எதிரியின் பலவீனத்தை கண்டுபிடிப்பது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு பலவீனம் இருக்கும். ஒருவன் பேராசை கொண்டவனாக இருப்பான், ஒருவன் அகங்காரம் பிடித்தவனாக இருப்பான், ஒருவன் பேருக்கும் புகழுக்கும் பின்னால் பைத்தியமாக இருப்பான். சாணக்கியர் கூறுகிறார், நீங்கள் எதிரியை தோற்கடிக்க விரும்பினால் அவனது வாளை பார்க்காதீர்கள், அவனது பலவீனத்தை பாருங்கள். அவனது பலவீனத்தை பிடித்துவிட்டால் சண்டையிடாமலேயே அவனை வீழ்த்தி விடலாம். சிங்கம் தண்ணீர் குடிக்க குனியும் போதுதான் வேடன் அதை பிடிக்கிறான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதே போலத்தான் எதிரியும் அவனது பலவீனத்தால் வீழ்வான். மூன்றாவது தந்திரம் காலத்திற்காக காத்திருப்பது. நேரத்திற்கு முன்னதாகவும் விதிக்கு அதிகமாகவும் யாருக்கும் எதுவும் கிடைப்பதில்லை என்று ஆச்சாரியா கூறுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், சில நேரங்களில் எதிரியை தாக்கச் சரியான நேரம் வருவதற்கு பல ஆண்டுகள் கூட ஆகலாம். ஆனால் காத்திருக்க தெரிந்தவனே வெற்றி பெறுவான். தவறான நேரத்தில் செய்யப்படும் தாக்குதல் நம்மையும் காயப்படுத்திவிடும். ஒரு விவசாயி பயிர் அறுவடை செய்ய சரியான காலத்திற்காக காத்திருப்பது போல ஒரு புத்திசாலி தாக்கச் சரியான வாய்ப்பிற்காக காத்திருக்க வேண்டும்.
நான்காவது தந்திரம் குழப்பத்தை பரப்புவது. இது மிகவும் ஆபத்தான தந்திரம். உங்கள் எதிரியை நேரடியாக தோற்கடிக்க முடியாவிட்டால் அவனிடம் குழப்பத்தை ஏற்படுத்துங்கள். தான் வெற்றி பெறுவதாக அவன் நினைத்துக் கொண்டிருப்பான். ஆனால் உண்மையில் அவன் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருப்பான். இந்த தந்திரத்தை பயன்படுத்திதான் சாணக்கியர் நந்த வம்சத்தை தோற்கடித்தார். எதிரிகளுக்கு எங்கே இருந்து தோல்வி வந்தது என்றே புரியாத அளவிற்கு அவர்களை குழப்பினார். ஐந்தாவது தந்திரம் எதிரியை அவனது சொந்த வலையிலேயே சிக்க வைப்பது. எதிரியை அழிக்க அவனது ஆயுதம் தேவையில்லை, அவனது புத்திதான் தேவை என்று சாணக்கியர் கூறுகிறார். அதாவது அவன் உங்களுக்கு எதிராக என்ன தந்திரத்தை செய்கிறானோ அதையே அவனுக்கு திருப்பி விடுங்கள். இதுதான் உண்மையான வெற்றி. சதுரங்க விளையாட்டில் எதிராளி ஒரு காயை நகர்த்தும் போது ஒரு புத்திசாலி வீரர் அந்த நகர்வையே அவனது தோல்வியாக மாற்றுவது போன்றது இது. நண்பர்களே, இது ஒரு தொடக்கம்தான். சாணக்கியரின் தந்திரங்கள் மிகவும் ஆழமானவை. ஒரு தந்திரம் கூட வாழ்க்கையின் திசையையே மாற்றிவிடும். இப்போது நான் 5 தந்திரங்களின் ரகசியத்தை சொல்லியுள்ளேன். ஆனால் மீதி தந்திரங்களை கேட்கும் போதுதான் உண்மையான சுவாரஸ்யம் இருக்கும். ஏனென்றால் அடுத்த தந்திரங்கள் மிகவும் ஆபத்தானவை. ஒருவன் இதை கற்றுக்கொண்டால் அவனது எதிரி எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் மீண்டும் எழவே முடியாது. இதுவரை பொறுமை, பலவீனம், நேரத்திற்காக காத்திருப்பது, குழப்பம், எதிரியை அவனது வலையிலேயே சிக்க வைப்பது ஆகிய 5 ரகசியங்களை பார்த்தோம். இது ஒருவன் தன் வாழ்க்கையில் பயன்படுத்தினால் அவனது பாதி வாழ்க்கை வெற்றிகரமாகிவிடும். ஆனால் இனி வரும் தந்திரங்கள் இன்னும் ஆழமானவை. ஆச்சாரியா சாணக்கியர் சொன்னார், தன் ரகசியங்களை மறைத்து வைத்துக் கொண்டு எதிரியின் மனதை படிப்பவனே உண்மையான வெற்றியாளன். ஆறாவது தந்திரம் பொறுமையுடன் தாக்குதல் நடத்துவது. எளிதில் கோபப்படுபவன் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்று சாணக்கியர் கூறுகிறார். நீங்கள் உணர்ச்சி வசப்பட வேண்டும், அவசரத்தில் தவறு செய்ய வேண்டும் என்பதுதான் எதிரியின் விருப்பம். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருந்தால் பாதி வெற்றியை அங்கேயே பெற்றுவிட்டீர்கள். யாராவது உங்களை மீண்டும் மீண்டும் தூண்டினால் உங்கள் கோபம்தான் உங்கள் தோல்வி. ஆனால் நீங்கள் புன்னகைத்துக் கொண்டு அமைதியாக இருந்தால் எதிரி தானாகவே எரிந்து போவான். அவன் தனது சொந்த தந்திரத்திலேயே சிக்கிக் கொள்வான். இதுதான் முதல் தாக்குதலான பொறுமை. ஏழாவது தந்திரம் மௌனமாக தாக்குவது. ஆம், மௌனமும் ஒரு ஆயுதம்தான். சில நேரங்களில் எதிரிக்கு பதில் சொல்லாமல் இருப்பதே மிகப்பெரிய பதில் என்று சாணக்கியர் கூறுகிறார். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது எதிரி நிம்மதி இழக்கிறான். நீங்கள் ஏதோ பெரிய தந்திரத்தை செய்வதாக அவன் பயப்படத் தொடங்குவான். மௌனம் ஒரு மனிதனுக்கு ஆழத்தை தருகிறது. ஆழமான விஷயங்கள் எப்போதும் பயத்தை உருவாக்கும். நீங்கள் பேசாத போது உங்களை யாராலும் எடை போட முடியாது. யாரை எடை போட முடியாதோ அவரை தோற்கடிப்பது சாத்தியமற்றது. எட்டாவது தந்திரம் சண்டையிடாமல் எதிரியை பலவீனப்படுத்துவது. சண்டையிடாமல் பெரும் வெற்றிதான் மிகப்பெரிய வெற்றி.
எதிரியின் வலிமையை மெல்ல மெல்ல குறைக்க வேண்டும். அவனது படையில் பிரிவினையை உண்டாக்குவது, அவனது கூட்டாளிகளை அவனிடமிருந்து பிரிப்பது, அவனது ஆட்களை அவனுக்கு எதிராக திருப்புவது. ஒரு மன்னனின் படை அவனுக்கு எதிராக திரும்பினால், அவனது அமைச்சர்களே அவனை சந்தேகப்பட்டால், அவனது சொந்த மக்களே அவனை விட்டு விலகி விடுவார்கள். ஒன்பதாவது தந்திரம் ரகசியங்களை மறைப்பது. தன் மனதில் உள்ள ரகசியங்களை எல்லோரிடமும் சொல்பவன் வெற்றி பெற முடியாது. உங்கள் ரகசியங்கள் எதிரிக்கு தெரிந்தால் மட்டுமே அவன் உங்களை தாக்குவான். உங்கள் திட்டங்களை மறைத்து வைத்திருந்தால் எதிரி எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களை வீழ்த்த முடியாது. கடலுக்குள் எத்தனை முத்துக்கள் இருக்கின்றன என்பது வெளியில் தெரியாத அலைகள் மட்டும்தான் தெரியும். அதேபோல உங்கள் வலிமையை மறைத்து வையுங்கள். அப்போதுதான் நீங்கள் எப்போது எப்படி தாக்குவீர்கள் என்று எதிரிக்கு தெரியாது. இந்த 9 தந்திரங்களை பயன்படுத்தினால் எந்த எதிரியும் உங்கள் முன்னால் நிற்க முடியாது. போர் என்பது போர்க்களத்தில் மட்டும் நடப்பதல்ல, அது மனிதனின் புத்தியிலும் நடக்கிறது. புத்தியால் போரை வென்றவனுக்கு வாள் தூக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இன்னும் 3 ஆபத்தான தந்திரங்கள் மீதமுள்ளன. இதை புரிந்து கொண்டவன் எதிரியை மட்டுமல்ல, முழு வாழ்க்கையையும் தன் வசப்படுத்துவான். 10வது தந்திரம் மற்றவர்களை ஒருவருக்கொருவர் மோத விடுவது. இந்த தந்திரத்தால் பெரிய சாம்ராஜ்யங்களே அழிந்துள்ளன. உங்கள் எதிரி வலிமையானவனாக இருந்தால் அவனது சொந்த ஆட்களையே அவனுக்கு எதிராக மோதவிடுங்கள். அவர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு அழியும் போது நீங்கள் எதையும் செய்ய தேவையில்லை. 11வது தந்திரம் எதிரியை பேராசையில் சிக்க வைப்பது. பேராசையில் சிக்குபவனுக்கு அழிவு நிச்சயம். பேராசைதான் மனிதனின் மிகப்பெரிய பலவீனம். ஒருவனுக்கு பணத்தின் மீது ஆசை இருந்தால் அதை காட்டுங்கள். புகழின் மீது ஆசை இருந்தால் அதை காட்டுங்கள். காமத்தில் மூழ்கியிருந்தால் அந்த வழியிலேயே அவனை வீழ்த்துங்கள். பேராசையில் இருக்கும் மனிதன் சிந்திக்கும் திறனை இழந்து விடுவான். அவன் தனக்கு தானே குழி தோண்டிக் கொள்வான். வரலாற்றில் பல ராஜாக்கள் அரண்மனை பெண்கள் மற்றும் பணத்தால் வீழ்ந்துள்ளனர். இந்த 2 தந்திரங்களை சேர்த்து கையாளும் போது எதிரி சிதறிப்போவான். கடைசி மற்றும் 12வது தந்திரம் எதிரியின் வேரில் தாக்குவது. நீங்கள் எதிரியை அழிக்க விரும்பினால் அவனது தலை அல்லது கை கால்களில் மட்டும் தாக்காதீர்கள், அவனது வேரில் தாக்குங்கள். வேர் காய்ந்து விட்டால் மரம் தானாகவே விழுந்துவிடும். எதிரியின் வலிமை எங்கிருந்து வருகிறது என்று பாருங்கள். அவனது பணமா, அவனது குடும்பமா, அவனது ஆதரவாளர்களா, அவனது அகங்காரமா, அல்லது அவனது பழக்க வழக்கங்களா? அவனது பலத்தின் ஆதாரத்தை கண்டுபிடித்து அதை தகர்த்தால் அவன் மீண்டும் எழவே முடியாது. ஆனால் இந்த தந்திரம் மற்ற 11 தந்திரங்களையும் பயன்படுத்திய பிறகே பலன் தரும். முதலில் அவனை தாக்கும்போது அவன் எச்சரிக்கையாகி விடுவான். எனவே முதலில் அவனை தடுமாறச் செய்துவிட்டு இறுதியில் வேரில் தாக்க வேண்டும். நந்த வம்சத்தை தகர்க்கச் சாணக்கியர் இதையே செய்தார். அவர் நேரடியாக மன்னரை வீழ்த்தவில்லை. முதலில் அமைச்சர்களை பிரித்தார், அடித்தளத்தை அசைத்தார், சொந்த ஆட்களை எதிராக்கினார், இறுதியில் வேரிலேயே தாக்கினார். ஒரு புதிய பேரரசர் சந்திரகுப்த மௌரியர் உருவானார்.
இது நம் அன்றாட வாழ்க்கைக்கும் பொருந்தும். உங்களை யாராவது அவமானப்படுத்தினால் நேரடியாக சண்டையிடாதீர்கள். அவனது அகங்காரத்தின் வேர் எங்கே இருக்கிறது என்று பார்த்து அதை தகருங்கள். உங்கள் வாழ்க்கையில் யாராவது தடை ஏற்படுத்தினால் அவனது பலத்தின் ஆதாரம் எது என்று பார்த்து அதை வெட்டுங்கள். ஆனால் எச்சரிக்கை, இந்த தந்திரத்தை தவறான நேரத்தில் பயன்படுத்தினால் எதிரி இன்னும் வலிமையாக வருவான். எனவே அவன் மீண்டு வர முடியாத நிலை வரும்போது மட்டுமே வேரில் தாக்க வேண்டும். வெற்றி என்பது ஆயுதங்களால் வருவதில்லை, புத்தியால் வருகிறது என்பதை சாணக்கியர் நமக்கு கற்பித்துள்ளார். கோபம் தேவையில்லை, பொறுமையும் தந்திரமுமே போதும். எதிரியை மீண்டும் எழ முடியாத அளவிற்கு வீழ்த்த வேண்டும். உங்கள் பலவீனத்தை மறைப்பதற்கு பதிலாக அதை வலிமையாக மாற்றுங்கள். ஏதேனும் உங்களை பலவீனப்படுத்தினால் அதை சரி செய்யுங்கள். கோபம் வந்தால் அதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். தன்னம்பிக்கை குறைந்தால் உங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். தனிமை பயம் இருந்தால் உங்களை நீங்களே நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் திட்டங்களை அமைதியாக செயல்படுத்துங்கள். பெரிய கனவு இருந்தால் அதை எல்லோரிடமும் சொல்லாதீர்கள். அதிகமாக பேசுவதை விட அதிகமாக வேலை செய்யுங்கள். வெற்றி பெற்ற பிறகு இந்த உலகம் தானாகவே அதை பார்க்கும். இந்த கருத்துக்கள் உங்களுக்கு எப்படி இருந்தன என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.